தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் திரு சீமான் அவர்களும் ஒரே மேடையில தோன்றிய அந்த நிகழ்வு தான் அரசியல் களத்தை இப்ப சூடு பிடிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த நிகழ்வு குறித்த பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
அதையும் தாண்டி இன்னைக்கு திருச்சியில் ஒரு தீமைக்கு மாற்றி இன்னொரு தீமை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதிமுக தீமைன்னு அடிச்சு தள்ளிட்டு போயிட்டார். அதான் சீமான். எத்தனை பேர் காவடி எடுத்தீங்க எடப்பாடிக்காக? ஒரே வார்த்தையில ஒரு தீமைக்கு மாற்றி இன்னொரு தீமை இல்லைன்ட்டாரு. நாங்கள் அரசியல் மாற்றத்துக்கு வந்ததில்லை, அடிப்படை மாற்றத்துக்கு வந்தவங்கன்னு சொன்னார். அண்ணன் ரஜினி சொன்னார்ல, சிஸ்டம் சேஞ்ச் பண்ணு, அந்த மாதிரி தெளிவாகவே சொல்லிட்டாரு. நாங்கள் புரட்சியாளர்கள், அரசியல் வியாபாரி இல்லை. அரசியல் வியாபாரி விஜய் தான். இப்போ திரௌபதி அம்மன் கோயில், ஜாதிவாரி கணக்கெடுப்பு, திரௌபதி அம்மன் கோயில், இதெல்லாம் மற்ற கட்சிகள் எடுக்காத இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து அவர் பெரிய அளவுக்கு இங்கே சாதிக்கணும்னு போகிறாரு.
சாதிவாரி கணக்கெடுப்பு,
214லேயும் தனிச்சையாக கேண்டிடேட் போடுறாரு. பட் பிஜேபி தலைமையில் ஒரு எதிர்பார்ப்பு சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி நின்னா என்னன்னு இருக்குது. காரணம், இந்த 18% வாக்குகளும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு எடுத்த வாக்கு. அந்த வாக்கு எடப்பாடிக்கு, ஸ்டாலினை விட எடப்பாடிக்கு எதிரான வாக்கு. அண்ணாமலை தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக ஒன் டைம் ஓட்டா போயிடக்கூடாது, இந்த பாஜக ஓட்டை ரீட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதற்கு சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி ரீட்டைன் பண்றது தான் வழியா இருக்குங்கிறது அண்ணாமலைக்கு எண்ணம். ஏன்னா இந்த 18% ஓட்டும் ஸ்டாலினும் வேண்டாம் எடப்பாடியும் வேண்டாம்னு சொன்ன ஓட்டு, ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் ஆய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் என்ன பண்ணாலுமே அது பேசு பொருள் தான் தலைப்பு செய்தியா மாறிட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் திரு சீமான் அவர்களும் ஒரே மேடையில தோன்றிய அந்த நிகழ்வு தான் அரசியல் களத்தை இப்ப சூடு பிடிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த நிகழ்வு குறித்த பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
அதையும் தாண்டி இன்னைக்கு திருச்சியில் ஒரு தீமைக்கு மாற்றி இன்னொரு தீமை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதிமுக தீமைன்னு அடித்து தள்ளிட்டு போயிட்டார். அதான் சீமான். எத்தனை பேர் காவடி எடுத்தீங்க எடப்பாடிக்காக? ஒரே வார்த்தையில் ஒரு தீமைக்கு மாற்றி இன்னொரு தீமை இல்லைன்ட்டார். நாங்கள் அரசியல் மாற்றத்துக்கு வந்ததில்லை, அடிப்படை மாற்றத்துக்கு வந்தவங்கன்னு சொன்னார். அண்ணன் ரஜினி சொன்னார்ல, சிஸ்டம் சேஞ்ச் பண்ணு, அந்த மாதிரி தெளிவாகவே சொல்லிட்டார். நாங்கள் புரட்சியாளர்கள், அரசியல் வியாபாரி இல்லை. அரசியல் வியாபாரி விஜய் தான் கொடநாடு கொலையை பற்றி பேசாமல், பொள்ளாச்சி பாலியல் இதையும் பற்றி பேசாமல், தூத்துக்குடி துப்பாக்கி சூடையும் பற்றி பேசாமல், அதிமுக அமைச்சர்கள் ஏன் கைது இல்லைன்னு பேசாமல், எடப்பாடிகிட்ட ஏதாவது வியாபாரம் பண்ண முடியுமா, ஜான் ஆரோக்கியசாமிக்கெல்லாம் கொடுத்த பைசாவை எடப்பாடிகிட்ட இருந்து கொஞ்சம் சீட்டை வாங்கிக்கிட்டு அதை எடுக்க முடியுமான்னு பாப்பாப்பில், அல்லது ராகுல் காந்திகிட்ட கூட்டணி போக முடியுமான்னு பாப்பாப்பில்.
இது நாம் தமிழரை பொறுத்தளவில் ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலைன்னு தெளிவாக தனிச்சு போட்டிங்கிறத தெளிவுபடுத்திட்டார். இதைத்தான் அண்ணாமலையும் உறுதியாக இருப்பார். அண்ணன் சீமான் ஒரு எலெக்ஷனில் தோக்கிறதுக்கு முன்னமே எடப்பாடி பழனிசாமி மாதிரி வலிமை இழந்து இமேஜை இழந்து அமித்ஷா வந்து பார்க்கக்கூடிய தன்மை கொண்டவர் இல்லை சீமான்ங்கிறத அந்த கூட்டத்தில் மறைமுகமாக சொன்னார். அதை நிரூபிக்கிற மாதிரி இன்றைக்கி திருச்சி ப்ரெஸ் மீட்டில் சீமான் வந்து தெளிவாக நிரூபிச்சிருக்கிறாரு. இது சிலர் சீமான் வீட்டுக்கு காவடி எடுத்தாங்க, எடப்பாடிக்கு பின்னாடி வந்துருங்க, எடப்பாடிக்கு பின்னாடி வந்துருங்கன்னு. ஒத்த அடி ஒரு தீமைக்கு இன்னொரு தீமையை மாற்றலைன்னு எல்லா கண்டனங்களும் இதை புரிஞ்சு விடணும். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கேட்டது annamalai seeman. annamalai சீமானுக்கு இடையில் ஒரு நல்லுறவை அண்ணாமலை தான் ஏற்படுத்தினார். அண்ணாமலை பல கட்டங்களில் அண்ணன் தம்பி ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்க்கணுன்னெல்லாம் ரொம்ப இதாட்டு சில செயல்பாடுகளை முன் வச்சார். அதற்கு பிறகு ஈரோடு கிழக்கில் சீமான் நின்று சாதித்ததை அண்ணாமலை ரெகனைஸ் பண்ணிட்டார். இடைத்தேர்தலே அண்ணன் நின்று 16% வாக்கு எடுத்திருக்காருன்னா அந்த வாக்கு பலம் தமிழகம் முழுவதும் இருக்குன்னு சொல்கிறார். ஏன்னா அந்த இடைத்தேர்தலில் என்டிஏ நின்றுருக்கணும். ஆர்கே நகரில் தமிழிசைக்கு எதிராக செயல்பட்ட மாதிரி என்டிஏ நிற்க விடாமல் பண்ணிவிட்டாங்க இங்கே உள்ள ஆட்கள். அது என்டிஏக்கு பின்னடைவு, சீமானுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதை அண்ணாமலை ரெகனைஸ் பண்ணுறாரு. விக்கிரவாண்டியம் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி நிற்காதது சீமான் எடப்பாடியை பறையர், செங்குந்தர், செங்குந்தர், அகமுடையார் போன்ற சமூகங்கள் மத்தியிலையும், கொங்கு மண்டலத்தில் கொங்கு நாடார், முஸ்லீம் போன்ற சமூகங்கள் மத்தியிலையும் பலகீனப்படுத்திட்டாரு எடப்பாடி பழனிசாமிங்கிறதையும் அண்ணாமலை வந்து அதை தெளிவுபடுத்துகிறாரு. இந்த கூட்டத்திலையும் மிகப்பெரிய அளவுக்கு சீமானை புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. இதில் பிஎம்ஓ கனெக்ஷன்ஸும் இருக்குது. பிஎம்ஓ தங்களோட பல ஆப்ஷன்ஸில் சீமான சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லாங்கிற ஒரு ஆப்ஷனையும் பிஎம்ஓ எடுக்கிறாப்புல. பிஎம்ஓட எண்ண ஓட்டத்தை தான் அண்ணாமலை பிரதிபலிக்கிறாரு. அதே வேளையில் சீமானும் எல்லாருக்கும் ஒரு மறுப்பு சொல்கிற மாதிரி அண்ணாமலை தான் தமிழக பாஜகவின் முகம், அவர் தான் தமிழகத்தின் பாஜக வளர்த்தவர், பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கிறதே காட்டினது தம்பி அண்ணாமலை தான்னு பாஜக வளர்ச்சியும் அண்ணாமலையும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததுங்கிறத தெளிவுபடுத்திட்டு போயிட்டார். இந்த ரெண்டு ஒரு இணைப்பு வந்து தமிழக அரசியலில் பல மாற்றங்களை உருவாக்கலாம். அதற்கான விதைகள் ஊன்றப்பட்டிருக்குது. அது எப்படி விருட்சமாகிறதுங்கிறத நம்ம போக போக தான் பார்க்கணும். பட் சீமான் 114 தனிச்சு போட்டிங்கிறதுலே தெளிவாக இருக்கிறாரு. அது சம்பந்தமாக கேட்கும்போது எனக்கு புட்டினா தெரியும், ட்ரம்பை தெரியும், ரொம்ப அந்த மாதிரி தான் அவர் ஜாலியாக தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. இன்னொன்று என்னென்னா, சீமான் வந்து அந்த 18% மோடி பிரதமர் விழுந்த வாக்கை குறி வைக்கிறார். அந்த வாக்கு வந்து ஈரோடு கிழக்கில் இந்தியனுக்காதது சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. 4 பிராமின்ஸை கேண்டிடேட்டாக போட போகிறார், 5 போடுறாரு. அது பிறகு பெரியார் அந்த எதிர்ப்பு, பிரபாகரன், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், உவே சாமிநாத ஐயர், பரிதிமாற் கலைஞர்னு தமிழ் அடையாளங்கள்னு அதை முன்னிறுத்த போகிறாரு.
இது பஞ்சமா நில மீட்பு, திரௌபதி அம்மன் கோயில், ஜாதிவாரி கணக்கெடுப்பு, திரௌபதி அம்மன் கோயில், இதெல்லாம் மற்ற கட்சிகள் எடுக்காத இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து அவர் பெரிய அளவுக்கு இங்கே சாதிக்கணும்னு போகிறாரு.
சாதிவாரி கணக்கெடுப்பு.
214லேயும் தனிச்சையாக கேண்டிடேட் போடுறாரு. பட் பிஜேபி தலைமையில் ஒரு எதிர்பார்ப்பு சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணி நின்னா என்னன்னு இருக்குது. காரணம், இந்த 18% வாக்குகளும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு எடுத்த வாக்கு. அந்த வாக்கு எடப்பாடிக்கு, ஸ்டாலினை விட எடப்பாடிக்கு எதிரான வாக்கு. அண்ணாமலை ஜெயலலிதாவை அடித்து, சீமானும் வீரப்பங்கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதா என்ன பேரணி காக்கக்கூடியவர் தான். அண்ணாமலை அண்ணா விமர்சனம் பண்ணி எல்லாம் பண்ணி எடுத்து எடப்பாடி விமர்சனம் பண்ணி எடுத்த வாக்குங்கிறதுனால தினகரனும் ஓபிஎஸும் கான்ட்ரிபியூட் பண்ண வாக்குனால அதில் பெரும் பகுதி வந்து இபிஎஸ் ஏற்றுக்காத வாக்குகள் தான். மேலும் அதில் உள்ள பிராமணர்கள் வந்து இன்னைக்கு பெரியார் எதிர்ப்பதில் சீமானையே ஆதரிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. தினமணி வைத்தியநாதன், ரங்கராஜ் பாண்டியன், ஒரு சில பிராமணர்களை தவிர அவங்களுக்கு ஒன்றும் அந்த கம்யூனிட்டியில் ஒன்றும் பெரிய செல்வாக்கு இல்லை. ஊடகத்தில் இருக்காங்களே தவிர கம்யூனிட்டி உணர்வுலலாம் அவங்க ஒன்றும் இல்லை. நம்ம சீமானை ஆதரித்து கைது கூடலாம் நம்ம நாதியத்து போயிடும், சரி நம்ம பண்ணிடுவோம், இவங்க பண்ணுறதெல்லாம் தவறுங்கிற அளவுக்கு நமக்காக யாரும் கேட்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்கன்னு அவங்க ரொம்ப என்ன பேசுகிறவங்களாம் சொல்கிறாங்கல்ல, சீமான் வந்து கரெக்டாக தான் இருக்கிறாருன்னு. சீமானுக்கு குறி அந்த 18% வாக்கு தான். அவர் ஈரோடு கிழக்கில் அந்த வாக்கு தனக்கு தமிழக அளவிலே வரும்னு நம்புகிறாரு. ஸோ அவர் அந்த இடத்துக்குள்ளே சரியாக தன்னோட அரசியலை காய் நிறுத்திட்டு போகிறாரு. பாஜக பொறுத்தவரை இவரை காட்டி எடப்பாடி கிட்ட நாங்கள் நீங்கள் சரியாக வரலன்னா சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு வியூஸை அண்ணாமலை பாஜக தலைமை எடுக்கிறாங்க. பிஎம்ஓ இதில் கொஞ்சம் கன்வின்சிங்காக தான் இருக்கிறாங்க. என்னோட ரோலும் அதில் இருக்குது. பட் சீமான் 210 தனிச்சுங்கிறதுல தெளிவாக இருக்கிறார். நம்ம ஒருத்தர் தெளிவாக நிற்கிறவரை வந்து நம்ம அதை பாராட்டி தான் தீரணும். அவர்களுக்கு இன்னைக்கு எஸ்ஆர்எம் இதில் வந்து இவ்வளவு வரவேற்பும் அதுவும் இருந்ததுன்னா ஹீரோவாக நிற்கிறாரு, எல்லார் எதிர்ப்பையும் மீறி நிற்கிறாரு, 4 வரையும் அடித்து நிற்கிறாருங்கிறதான் அவருக்கு வந்து பெரிய ஒரு வரவேற்பு. அது வந்து எஸ்ஆர்எம்ல நடந்ததா நினைக்கல, எல்லா மாவட்ட மாணவர்களும் வந்தாங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தின் நிலைப்பாடாக தான் பார்க்குறேன். ஒரு ஹீரோவாக சீமான் வந்து பெருசாக நிற்கிறாரு, ஒரு நட்சத்திர அந்தஸ்தான ஒரு தலைவராட்டு சீமான் நிற்கிறாரு. இது பெரிய ஹெவி ஒரு போலிங்கை கூட கொண்டு வந்துடலாம், எல்லாத்தையும் உடச்சி சீமான் ஏறி வந்துடலாம். சீமானுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, எல்லாத்தையும் உடச்சி நம்ம ஏறி வந்துட முடியும் ஹீரோ வர்ஷிப்பில்னு. நான் ஒரு எஸ்டிமேட் வந்து ஒரு ப்ராக்டிக்கல் எஸ்டிமேட்டு 15 to 20 வந்துடுவார்னு கணக்கு போடுறேன். அவர் அடித்து பிடிச்சி ஏறி வந்துட முடியும். இந்த இந்தியா டுடே மணி சொல்லியா அவருக்கு 8% ஓட்டு போட்டான், சியாமணன் சொல்லியா ஓட்டு போட்டான், இல்லை சுமந்து சொல்லியா சீமானுக்கு ஓட்டு போட்டாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் என்னைக்காவது சீமான் வளருவான்னு சொல்லியிருக்கீங்களா? பின்ன என்ன இதுக்கு வந்து பேசுகிறீங்க? அறிவு நாணயம் இருக்கா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ சீமான் அதில் வந்து எடப்பாடி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் இருக்க அதில் பலவீனப்பட்டுட்டார். அதை அண்ணாமலை ரெகனைஸ் பண்ணுறாங்களா உணர்றாரு. ஸோ இந்த இணைப்புங்கிறது தமிழக அரசியலில் எதிர்காலத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கான சான்ஸும் இருக்குது. சீமான் கையில் தான் இருக்குது. 214லையும் தனிச்சு போட்டிகிட்டே போயிடலாம். ஒரு வேளையில் 80 90 90 seeman சீஃப் மினிஸ்டர்னு ஒரு ஆஃபர் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்தோன்னா அதை அவைல் பண்ணி கூட போகலாம். ஏன்னா அண்ணாமலை தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜக ஒன் டைம் ஓட்டாக போயிடக்கூடாது, இந்த பாஜக ஓட்டை ரீட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதற்கு சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணி ரீட்டைன் பண்ணுறது தான் வழியாக இருக்குங்கிறது அண்ணாமலைக்கு எண்ணம். ஏன்னா இந்த 18% ஓட்டும் ஸ்டாலினும் வேண்டாம் எடப்பாடியும் வேண்டாம்னு சொன்ன ஓட்டு, ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு காமராஜ் சொன்ன அந்த இதில் வந்த வாக்குன்னு சொல்லும்போது அண்ணாமலைக்கு அப்படி ஒரு நோக்கங்கள் இருக்குது. ஸோ இதில் எடப்பாடி பின்னாடி சீமான் போனால் ஓட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது, சீமான் இமேஜுக்கு விழுந்துடும். ஒரே எலெக்ஷனோட அது பிறகு எதுவும் சீமானுக்கு இருக்காது. அந்த எலெக்ஷன்லேயே விஜயகாந்த் ஜெயித்த மாதிரி வெற்றியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடிக்கு சக்தி இல்லை. ஏன்னா எடப்பாடி நம்பி இதுவரை யாருமே ஒழுங்காக ஜெயிக்கலை. தேமுதிகவே ஜெயிக்க முடியாதுன்னு ஸ்டாலினை நோக்கி நகர்ந்துட்டாங்க. விக்கிரவாண்டியில் எடப்பாடி மறைமுக ஆதரவு கொடுத்தும் சிவகார்த்தியும் பார்த்தும் விஜய் பெரிய விஜய்க்கு 20% ஓட்டு இருக்குது, பேசி விட்டுருங்க விஜயை 20% ஓட்டு இருக்குன்னு இவர் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லியும் 1% ஓட்டு தான் கூடிச்சுன்னா எடப்பாடிக்கு வாக்கு சதவீதத்தில் வாக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் இல்லைன்னு சீமான் புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ ஈர்ப்பு சக்தியற்று இல்லாத எடப்பாடியை பலப்படுத்துறதுல சீமானுக்கு எந்த லாபமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. சீமான் வீட்டுக்கு எடப்பாடிக்காக காவடி எடுக்கக்கூடிய தொழிலதிபர்களும் அரசியல் விமர்சகர்களும் எல்லாருமே இதை புரிஞ்சுக்கிடணும், தெளிவாக இதை புரிஞ்சுக்கிடணும். அது விக்கிரவாண்டி தான் அதுக்கு உதாரணம். அதே வேளை ஈரோடு கிழக்கில் பொள்ளாச்சி, இது விக்கிரவாண்டி, இது கொடநாடு, இது எல்லாமே பேசி 8% ஓட்டு சீமான் உயர்ந்துட்டாருன்னா செல்லூர் ராஜு நோட்டாக்கு ஓட்டு போடுன்னு சொன்ன பிறகும் எடப்பாடியை அந்த ஊரில் யாருமே மதிக்கலை, அந்த ஓட்டு சீமானுக்கு வந்துட்டு. இன்னொன்று சீமான் நினைக்கிறாரு, இது எடப்பாடி ஈரோடு கிழக்கில் நின்னா அவருக்கு 23% 18 ஆயிருக்கும், சீமானும் 13% எடுத்திருப்பார், 5% வித்தியாசம் இருந்திருக்கும். அப்போது கொங்கு மண்டலத்திலே எடப்பாடிக்கு சீமானுக்கு 5% தான்னா அது தமிழகம் ஃபுல்லாக அது எடப்பாடியே பல இடங்களில் கீழே வந்திருக்கும். ஸோ சீமான் அதெல்லாம் உணர்றாரு. அண்ணாமலை வந்து இன்னைக்கு ஒரு 18% என்டிஏக்கு வாக்கு எடுக்கிறதுக்கு மோடியை முன்னிறுத்தி எடுக்க காரணமான தலைவர். அவர் முன்னிறுத்துறதையும் சீமான் வந்து ரெண்டு லாபமாக பார்க்குறாரு. முதல்ல நம்ம தனிச்சு நிற்கும்போது அந்த ஓட்டு நமக்கு வரும். ரெண்டாவது உள்ளதுக்கு அவர் போகலை, அவர் தனிச்சுங்கிறதான் போகிறாரு. ரெண்டாவது இதை நான் இன்சிஸ்ட் பண்ணுறேன், மோடி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு உங்களுக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு பாதிக்கும், அதுக்கும் தக்கன சேர்த்து சீட்டு தரேன்னு நிதிஷ்குமார் மாதிரி உங்களை முதலமைச்சர் கேண்டிடேட்டுன்னு, மோடி சீமான முதலமைச்சர் கேண்டிடேட்டுன்னு நிதிஷ்குமாரை முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நிறுத்தின மாதிரி நின்னா ஏன் ஏற்றுக்க கூடாதுங்கிற ஒரு கருத்தை நான் முன் வைக்கிறேன். ஓப்பனாக தான் சொல்கிறேன். மற்றவங்களாம் நான் சொல்லக்கூடிய நான் சொல்கிறேன், உங்கள் பலம் 16 ஆயிட்டு ஈரோடு கிழக்கில் உள்ள பலம் உங்கள் பலம்னு சொல்கிறேன். ஆனால் நயவஞ்சகர்கள் உங்கள் பலம் 8 குறைஞ்சி போயிடும், அதனால் எடப்பாடி கூட வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. எடப்பாடி கூட போனால் தேருமா? ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி கூட போனால் உருப்படுமா? அது விக்கிரவாண்டியில் தான் எடப்பாடிக்கு ஒன்றும் இல்லை, ஓட்டர் டிரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டி இல்லைன்னே தெரிஞ்சு போச்சு. சீமான் இன்னைக்கு வளர்ச்சி வேகத்தில் 2026க்கு மேலே சீமானுக்கும் ஸ்டாலினுக்கு தான் போட்டின்னு வந்துடும். எடப்பாடியை கீழே தள்ளக்கூட முடியும். ஆனால் மற்றவங்கெல்லாம் வந்து சீமானை குறைச்சி மதிப்பிட்டு அதை சொல்கிறான். நான் வந்து சீமான் ஆல்ரெடி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் கண்டஸ்ட் பண்ணதிலே வளர்ந்துட்டார், ஈரோடு கிழக்கில் என்டிஏ நிற்காதில் வளர்ந்துட்டார், பெரியார் இஷ்யூ எடுத்ததில் வளர்ந்துட்டார், திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறத வளர்ந்துட்டார், ஸ்டாலினா சீமானாங்கிறதுல வளர்ந்துட்டார். அதில் அவரோட வளர்ச்சி வந்து பஞ்சம நில மீட்பில் வளர்ந்துட்டார், திரௌபதி அம்மன் கோயில் இஷ்யூ எடுத்துல வளர்ந்துட்டார், பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணுங்கிறத வளர்ந்துட்டார், வண்ணார் நாவிதர் மருத்துவர் மங்களா குயவர் போன்ற சமூகங்களுக்கெல்லாம் கேண்டிடேட் கொடுக்கறதுல அவர் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படி பல அம்சங்கள்ல அவர் பெரிய அளவு வளர்ச்சி அடைஞ்சாச்சு. 8ல் அவருக்கு பலம். இன்றைக்கே வந்து அவர் ஈரோடு கிழக்கு பலமே அவருக்கு இருக்குது. அதனால அவர் வந்து களத்துக்குள்ளே வந்து பெரிய அளவுக்கு தனிச்சு நின்னே வளர்ச்சியை பெற முடியும் நான் சொல்கிறேன். அதை நான் ஒத்துக்கிறேன். அவரும் தனிச்சு நின்னுங்கிறத ஒத்துக்கிறாரு. சீமானை பற்றிய உண்மையை நான் மட்டும்தாங்க பேசுகிறேன். சீமானை பற்றிய உண்மையை நான் மட்டும்தான் பேசுகிறேன். மணிக்கு அந்த இன்டலெக்சுவல் ஆனஸ்டி கிடையாது, ஷியாமுக்கு அந்த இன்டலெக்சுவல் ஆனஸ்டி கிடையாது, சுமந்துக்கு அந்த இன்டலெக்சுவல் ஆனஸ்டி கிடையாது. வேணா என்கிட்ட உட்கார வைங்க, அவங்க டிஸ்ஆனஸ்டாக பேசியிருக்காங்கிறத நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். ஏன்னா இதெல்லாம் ஏன் சொல்கிறோம்னா அவங்களே புரிஞ்சுக்கிடணும். இப்படி நீங்கள்லாம் புறக்கணிக்கிறதும் உண்மைக்கு புறம்பா அவருக்கு அநீதி பண்ணுறதுனால தான் மிகப்பெரிய கூட்டம் எஸ்ஆர்எம்ல அவருக்கு பின்னாடி திரண்டது. அது தமிழக மக்களே அப்படி அவருக்கு பின்னாடி திரளக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது. பட் அண்ணாமலையோட அந்த நோக்கம் எடப்பாடிக்கு ஒரு செக்காட்டு சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணலாம் சிஎம் கேண்டிடேட்டான்னு பிஎம்ஓலேருந்து சில இதுகளுக்குள்ள அண்ணாமலையே நிற்கிறாரு. ஸோ அவர் சிஎம் கேண்டிடேட் சீமான்னு சொன்னாலும் ஈக்குவல் சீட்டு கண்டஸ்ட் பண்ணுனா அது பாஜகவையும் எங்கள் வளர்ச்சியை வந்து தெளிவுபடுத்தும். எடப்பாடியை மூணாவது தள்ளிட்டா வேற வழி இல்லாமல் மோடிக்கிட்ட வந்து எடப்பாடி 29 சரண்டராகி தான் தீரணும். சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணி எடப்பாடியை மூணாவது தள்ளிட்டா வேற வழி இல்லாமல் மோடி கிட்ட எடப்பாடி 29 சரண்டர் ஆயிடணும்னு தான் அண்ணாமலை மோடிக்கான ஒரு பெரிய கேம்பில் ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சு பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் சீமான் புடி கொடுக்காம அண்ணாமலை தான் தமிழக பாஜகங்கிறத ஒத்துவிடக்கூடிய சீமான் 214 தனிச்சைங்கிறதுல அவர் போயிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக எடப்பாடியை வந்து ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலைன்னு அதிமுக மாதிரி திமுக மாதிரி அதிமுகவும் தீமைன்ட்டார். ஏற்கனவே நான் சொல்ல மாதிரி கொடநாடு கொலையை இவர் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காரு. அதனால் ஏடிஎம்கே ஆப்ஷனை அவர் இல்லைன்னு பண்ணுறாரு. எடப்பாடியை தாண்டி போயிட முடியும்னு உறுதியாக நம்புறாரு.